மீண்டும் அமெரிக்கா நோக்கி இலங்கை. இலங்கை ஏற்றுமதிகள் மீது விதிக்கப்பட்டுள்ள 30% வரியை குறைக்கும் நோக்கத்தை மையப்படுத்தி இலங்கையின் உயர்மட்ட குழு ஒன்று அமெரிக்காவிற்கு புறப்படவுள்ளது. முக்கிய அரசாங்க அதிகாரிகள் மற்றும் பொருளாதார நிபுணர்களை உள்ளடக்கிய இந்த குழு எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் திகதிக்கு முன்னர் நாட்டிலிருந்து புறப்படுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் அமெரிக்க சந்தைக்கு செல்லும் இலங்கை பொருட்களுக்கு மிகவும் சாதகமான விதிமுறைகளை கொண்டு வருவதற்குமான ராஜதந்திர முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த பயணம் அமைகின்றது. மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க, வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் விமலேந்திர ராஜா, சிரேஷ்ட ஜனாதிபதி ஆலோசகர் துமிந்த ஸ்ரீலங்கமுவ மற்றும் அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த சமரசிங்க ஆகியோர் இந்த குழுவில் உள்ளடங்குகின்றனர். அத்துடன் அமெரிக்க வரி நிவாரணத்தை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை மதிப்பிடுவதற்காக நியமிக்கப்பட்டுள்ள விசேட நிபுணர் குழுவின் உறுப்பினர்களும் இந்த குழுவில் அடங்குகின்றனர். இதற்கிடையில் அமெரிக்காவின் திருத்தப்பட்ட வரி கொள்கை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் திகதி முதல் அமுலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நன்றி.